Praise the Lord. நம்ம எல்லாருக்குமே இறக்க குணம் உண்டுங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? ரோட்ல போயிட்டு இருக்கும் பொழுது யாரோ ஒருத்தவங்க அழுவாங்க, அவங்களுக்காக நம்ம பரிதபிப்போம். ஐயோ பாவம், அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ என்ன தேவையோ எதுக்காக அழுகுறாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு கொண்டே போவோங்க. அது போல தாங்க நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்துல ஒரு அடிமை பெண்ணுங்க, அவ அவ அழுதுட்டு இருக்காங்க. அவங்க வனாந்திரத்துல அழுகுறாங்க ஆகார். ஆனா அங்க யாருமே இல்லை அவளை பாக்குறதுக்கு. ஆனா ஆண்டவர் அவளை பார்க்கிறாருங்க. அதுதான் அவளே சாட்சி சொல்றாங்க பதிமூன்றாம் வசனத்துல, அப்பொழுது அவள் என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோட பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று பெயரிட்டாள். ஆம் பிரியமானவர்களே, வனாந்திரத்துல யாருமே என்னை பார்க்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு அடிமை பெண் அழுது கொண்டிருக்கிறதை ஆண்டவர் கண்டாருன்னா, இன்றைக்கு நீங்களும் நானும் அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தினால அப்பா என்று சொல்லக்கூடிய புத்திர சுவிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாருங்க. அப்ப நம்ம அழும் பொழுது அவர் நம்மளை எப்படி பார்ப்பாருங்க? சோ கஷ்ட